Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கி மல்லி சீரியலில் என்னடா சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இது வரைக்கும் யாருமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் தாங்க அப்படி நடந்துட்டு இருக்கு. அப்படி என்னடா நடக்குது, என்ன ஏது நடக்குதுன்னு கேட்குறீங்க. ஆமாங்க, இந்த பொங்கல், அதாவது தை பிறந்தா நல்வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பொங்கலுக்கு அப்புறம் மல்லி சீரியலில் ஒரு புது புது மாற்றம், புது விஷயம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. என்னடான்னா, மல்லியை ஏற்றுக்கவே மாட்டேன்னு சொன்ன நம்ம விஜய் மல்லியை ஏற்றுக்கிட்டாருங்க. அது எப்படி, எதனால் நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மறக்காம என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்றீங்களா, நான் சொல்கிறதே ஒரு சில விஷயம் தான், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு அந்த விஷயம் தெரியும். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, நம்ம ராஜேஸ்வரி என்னதான் நம்ம விஜய்க்காக எல்லாம் செஞ்சு எல்லா போட்டியிலையும் ஜெயிச்சிருந்தாலும், ஏன் புதுசாக ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்காக லொக்கேஷன், தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணியிருந்தாலும் கூட, நம்ம மல்லி கொடுத்த அந்த ஒரே ஒரு விஷயத்தில் இது எல்லாமே ஆஃப் ஆயிடுச்சுங்க. நம்ம மல்லி விஜய் கையில் கொடுத்தது என்ன என்ன கொடுத்தாங்க, அப்படி விஜய் அதை பார்த்துட்டு ஏன் இவ்வளோ சந்தோஷப்பட்டு மல்லி மேலே ஒரு இவ்வளோ அட்ராக்ஷன், அஃபெக்ஷன், ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆனாரு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படின்ற விஷயம் மல்லிக்கு தாங்க அதிகமாக தெரியும். ஏன்னா ஃபஸ்ட்டு விஜயோட அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அதுக்கப்புறம் அவங்க முன்னோட மனைவி தெரிஞ்சிருக்கலாம், அதுக்கப்புறம் எல்லாமே தெரிஞ்சது நம்மளோட மல்லிக்கு மட்டும்தான். ஏன்னா விஜயை முழுக்க முழுக்க முழுசாக புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிற ஒரே ஒரு ஆள் நம்ம மல்லி தாங்க. அப்படின்றப்போ மல்லி சீரியலில் ஒரு புது திருப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக நம்ம டைரக்டர் ஒரு நல்ல விஷயம் யோசிச்சு வச்சிருக்காங்க. ஏன் இவங்க ரெண்டு பேரும் பிரித்து வைக்கணும், எத்தனை நாளைக்கு தான் பிரிச்சுட்டே இருக்கிறது? ஸோ இப்படியே எபிசோடை கொண்டு போனால் சீரியல் டவுன் ஆகும், அதோட ரேட்டிங்கும் கம்மியாகும் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம டைரக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா, பிரித்தது போதும், இனிமே சேர்த்து ஒட்ட வைக்கிறதுக்கு வழி என்ன அப்படின்னு யோசிப்போன்னு சொல்லிட்டு மல்லியும் விஜயும் ஒன்று சேர்க்கறதுக்காக ஒரு பிளான், செம்ம பிளான் போட்டு இப்போ கதையை வேற மாதிரி ஒரு வேற லெவலில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எனக்கும் நம்பிக்கை இல்லைங்க, சும்மா போட்டிருக்காங்க போல, சீரியல் அந்த அளவுக்கு ஓடாது, மொக்கையாக தான் போகும் அப்படின்ற மாதிரி ஒரு இதுக்குள்ளே இறங்கினேன். பட் என்னோட எதிர்பார்ப்புகளையும் மீறி சீரியல் வேற மாதிரி போயிட்டு இருக்குங்க. ஆமாம், அப்படி என்னடா வேற மாதிரி போகுது என்னன்னு கேட்குறீங்க. ஆமாங்க, நம்ம விஜய் வந்து மல்லியோட காதல் வலையில விழுந்துட்டாங்க. விழுந்தது மட்டும் இல்லாமல் அதை மல்லிக்கு புரிகிற மாதிரியே செஞ்சுட்டாருங்க நம்ம விஜய். இதனால நம்ம மல்லி ஓவரா எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டு ஒரு டைரி எழுதுகிற அளவுக்கு போயிட்டாங்க. டைரி மேட்டர் தான் ஏற்கனவே எங்களுக்கு தெரியுமாடா, ஆனால் அந்த டைரி எழுதி அதனால நிறைய பல்ப் வாங்கி நிறைய பிரச்சனை ஆனதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா, நண்ப வெண்பா குட்டி ஒழுங்கா படிக்கிறா, ஸ்கூல்லே ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட காட்டி விஜய் ஒரு மகிழ்ச்சிக்குள்ளாக்கின இந்த தருணத்துல ஸ்கூல்லேருந்து கால் வருது வீட்டுக்கு, உங்கள் பொண்ணு ஒழுங்காக படிக்கல, அவளோட ரேங்க் கார்டு ப்ராக்ரஸ் எல்லாம் பாருங்க, கேவலமாக ஒஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் நம்ம மல்லியை வந்து ஒரு கேவலமான ஒரு எப்படி சொல்றது அசிங்கப்படுத்துறதுக்காக ராஜேஸ்வரி பண்ண வேலை தாங்க இது. ஹாஸ்பிட்டல் போனாலையும் காசு கொடுக்குறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போனாலையும் காசு கொடுக்குறாங்க, பேங்க்கு போனாலையும் காசு கொடுக்குறாங்க, ஸ்கூல் போனாலையும் காசு கொடுக்குறாங்க. அப்படியே நம்ம அக்கௌண்ட்லேயே ராஜேஸ்வரி ஒரு 50,000 போட்டு விட்டா நல்லா இருக்குங்க. காசு இல்லை இருந்தாங்க வெளிநாட்டில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இதே ஊர்லேயே இருந்தால் ஜம்முனு கும்முன்னு இருக்கலாம்ல, அதனால தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்ற விஷயத்த அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ என்னோட வீடியோ பிடிச்சதா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயங்க, வேற ஒரு ட்விஸ்ட் ஒன்று போயிட்டு இருக்கு, அதை சீக்கிரமாக நான் இன்னொரு நாள் வீடியோவில் சொல்கிறேன். Thank you so much. Tata, see you, bye bye.